நண்பர்களுக்கு வணக்கம். நத்தம் பட்டா ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணுற ஆப்ஷன் தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இது வரைக்கும் நஞ்ச நிலம் புஞ்ச நிலத்துக்கு வந்து நம்ம வந்து பட்டா வந்து ஆன்லைனில் வியூ பண்ணுவோம், டவுன்லோட் பண்ணுவோம், எஃப்எம்பி வியூ பண்ணுவோம், டவுன்லோட் பண்ணுவோம். அதே போல் நத்தம் பட்டாவும் இது வரைக்கும் நத்தம் பட்டா வந்து ஆன்லைனில் ஆப்ஷன் இல்லாமல் இருந்தது. நத்தம் பட்டாவும் இப்போ ஆன்லைன்லேயே வியூ பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஃபயர்பாக்ஸ் சர்ச் என்ஜின் ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசரில் மட்டும் ஓப்பன் ஆகிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. வெகு விரைவாக க்ரோம் ப்ரௌசர்லேயும் ஓப்பன் ஆகும். ஸோ இப்போதைக்கு நீங்கள் வந்து ஃபயர்பாக்ஸ் சர்ச் என்ஜின் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸில் இ சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லிங்காகவே வந்து உங்களுக்கு e services of land records, e services dot T N dot G O V dot in அந்த வெப் அட்ரஸை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு மெயின் இன்டர்ஃபேஸ் கிடைக்கும். இந்த மெயின் பேஜில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஆப்ஷனாக ஒரு லிங்க் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் வியூ கொடுத்துக்கோங்க. டெஸ்க்டாப் வியூ கொடுத்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு பேஜ் காமிக்கும். இதில் பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு சொல்லிட்டு அந்த ஹோம் சிம்பிளோட ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் என்ன டிஸ்ட்ரிக்கோ அந்த கன்சர்ன் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த தாலுக், எந்த தாலுக்குன்னு கேட்கும் அந்த தாலுக்கு வட்டத்தை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன வில்லேஜ், கிராமம் என்னவோ அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து உங்களுக்கு ஆப்ஷன் காமிக்கும். இப்போ நீங்கள் வந்து மாவட்டம், வட்டம், கிராமம் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பட்டா எண்ணா அல்லது புல எண்ணா அல்லது பெயர் வாரியான தேடலான்னு வந்து மூணு ஆப்ஷன் கொடுக்குறாங்க நமக்கு. பட்டா எண், புல எண், பெயர் வாரியான தேடல். பட்டா நம்பர் இருந்தால் டைரெக்டாக பட்டா நம்பர் கொடுத்துக்கலாம். அல்லது சர்வே நம்பர் மட்டும்தான் தெரியுதுன்னா சர்வே நம்பர் கொடுத்து சப்டிவிஷன் நம்பர் கொடுத்தா நம்ம வந்து பட்டா வியூ பண்ணலாம். இல்லை எனக்கு இப்போ பட்டா நம்பரும் தெரியல, சர்வே நம்பரும் தெரியல அப்படின்னா நேமோட மொதல் மூணு எழுத்து மட்டும் கொடுத்து சர்ச் பண்ணலாம். அடுத்ததாக முக்கியமானது நில வகையில் ஊரகமாக நத்தமான் இருக்குது பாருங்கள். நத்தம்ங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ மாவட்டம், வட்டம், கிராமம், சர்வே நம்பர் கொடுத்துட்டு சர்வே நம்பரும் சர்வே நம்பருக்குரிய சப்டிவிஷன் நம்பரும் கொடுத்து அடுத்து இந்த கேப்சான்னு சொல்லக்கூடிய அங்கீகார குறியீட்டு எண்ணை கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான பட்டா டவுன்லோட் ஆகிடும். நில வகையில் ஊரகங்கிறது நார்மலான பட்டாவை குறிக்கும், நத்தம்ங்கிறது மட்டும்தான் நத்தம் பட்டாவை குறிக்கும். ஸோ இப்போ நார்மலாக நஞ்ச நிலம் புஞ்ச நிலத்துக்குரிய பட்டா வேணும்னா ஊரகங்கிறத செலக்ட் பண்ணிக்கணும். நத்தம் பட்டா வேணும்னா நத்தம்ங்கிற ஆப்ஷனை நில வகையில் செலக்ட் பண்ணிக்கணும், லேண்டு டைப்பில். ஸோ சர்வே நம்பர் மட்டும் தெரியிறவங்க சர்வே எண் கொடுக்கணும். அடுத்து சப்டிவிஷன் நம்பர் கொடுக்கணும். சர்வே எண் கொடுத்ததும் உங்களுக்கு நிறைய சப்டிவிஷன் நம்பர் காமிக்கும். அதில் உங்கள் சப்டிவிஷன் நம்பர் என்னவோ அதை கொடுத்துட்டு அடுத்ததாக அங்கீகார குறியீடு எண் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. கேப்சா குறியீடு மாதிரி அங்கீகார குறியீடு எண்.
அந்த அங்கீகார குறியீடு எண் அங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணிவிட்டு சப்மிட் சமர்ப்பிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டாவானது பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் தேவைன்னா பிரிண்ட் எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது நத்தம் பட்டா தான். அதில் நத்தம் பட்டானே பிரிண்ட் ஆகிருக்கு பாருங்கள், நத்தம் பட்டா அப்படின்னே இருக்கும். குறிப்புங்கிற இடத்துல பொதுவாக இதற்கு காரணமாக வெளியிடப்பட்ட அரசாணையை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. G O M S twenty two dated இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது பொதுவாக இப்போதைக்கு எல்லா நத்தம் பட்டாவிலையும் குறிப்புங்கிற இடத்துல காமனாக இருக்குது. இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனை பொறுத்து அந்த இடத்த குறிப்புங்கிற இடத்த சப்டிவிஷன் பண்ணும்போது மாறும். Okay, thank you.